உலகத் தமிழர்களின் உயிர்நாதம் உண்மை தமிழ் தொலைக்காட்சி.
வணக்கம். உண்மை தமிழ் தொலைக்காட்சியின் பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். கொழும்பில் பேரணி குறித்து வெளியான அதிர்ச்சி தகவல். உள்ளூராட்சி தேர்தல் 33 வேட்பாளர்கள் அதிரடியாக கைது. தேசிய மக்கள் சக்தியின் கோரமுகம், அடுத்த நகர்வு என்ன? 6 மாதங்களில் அளப்பரிய சாதனைகளை செய்துள்ளோம், பிரதி அமைச்சர் சுனில் வடகல தெரிவிப்பு. இலங்கையில் கோர விபத்து, பிள்ளைகள் பலி, ஆபத்தான நிலையில் தாய். அநுரவின் மிரட்டலுக்கு அடிபணிந்தார்களா முன்னாள் ஜனாதிபதிகள்? வெளியான அதிர்ச்சி தகவல். மூடப்பட உள்ள போக்குவரத்து திணைக்களம். சிரியாவில் இரு குழுக்களுக்கு இடையில் மோதல், 13 பேர் உயிரிழப்பு.
இனி விரிவான செய்திகள்.
கொழும்பில் நாளைய தினம் குறைந்தது 15 மே தின பேரணிகள் மற்றும் நினைவு நிகழ்வுகள் நடத்த திட்டமிடப்பட்டுள்ளதாக போலீசார் உறுதிப்படுத்தியுள்ளனர். இதன்படி சர்வதேச தொழிலாளர் தினத்தை கொண்டாடும் வகையில் நடைபெறும் மே தின பேரணிகளுக்கு போலீசார் சிறப்பு பாதுகாப்பு நடவடிக்கைகள், போக்குவரத்து திட்டத்தை அமல்படுத்த உள்ளனர். நாடு முழுவதும் நடைபெறும் மே தின பேரணிகள், கூட்டங்கள் மற்றும் நினைவு நிகழ்வுகளுக்கு பொருத்தமான பாதுகாப்பு, போக்குவரத்து கட்டுப்பாடு மற்றும் வீதி பாதுகாப்பை உறுதி செய்வதற்காக மாகாணங்களுக்கு பொறுப்பான பிரதி போலீஸ் மா அதிபர்கள், மாவட்டங்களுக்கு பொறுப்பான பிரதி போலீஸ் மா அதிபர்கள் மற்றும் பிரிவுகளுக்கு பொறுப்பான சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சகர்கள் ஆகியோருக்கு போலீஸ் தலைமையகம் ஏற்கனவே தேவையான அறிவுறுத்தல்கள், உத்தரவுகளை வழங்கியுள்ளது. கொழும்பு, அதை சுற்றியுள்ள பகுதிகள் மேதின பேரணிகள் மற்றும் நினைவு நிகழ்வுகள் நடைபெறுவதால் போக்குவரத்து நெரிசல் ஏற்படக்கூடும். எனவே வாகன சாரதிகள் மாற்று வழிகளை பயன்படுத்துமாறு போலீசார் வெளியிட்டுள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. எதிர்வரும் உள்ளூராட்சி தேர்தல் தொடர்பாக மொத்தம் 33 வேட்பாளர்கள் கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். மார்ச் 3ஆம் தேதி முதல் இன்று காலை வரை சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டதாக இது தொடர்பில் விடுத்துள்ள அறிக்கையில் போலீசார் தெரிவித்துள்ளனர். இதற்கிடையில் சம்பந்தப்பட்ட காலகட்டத்தில் 349 கட்சி ஆதரவாளர்களும் கைது செய்யப்பட்டுள்ளனர். நேற்று வரை தேர்தல் தொடர்பான 3 குற்றவியல் முறைப்பாடுகள் பதிவாகியுள்ளன. மேற்கண்ட காலகட்டத்தில் 89 முறைப்பாடுகள் பதிவாகியுள்ளன. இதே நேரம் தேர்தல் சட்டங்களை மீறியதற்காக பயன்படுத்தப்பட்ட 32 வாகனங்களும் போலீசாரால் கைப்பற்றப்பட்டுள்ளது. நடந்து முடிந்த ஜனாதிபதி தேர்தலையும் நாடாளுமன்ற தேர்தலையும் பாடமாக கொண்டு அரசியல் பயணத்தில் விரைவாக பலமடைய வேண்டும் என்பதே தமிழ் தேசிய மக்களின் அரசியல் விருப்பம் என்று அரசியல் ஆய்வாளர்கள் கூறி வருகின்றனர். இந்த நிலையில் நாட்டின் நிறைவேற்று அதிகாரத்தையும் நாடாளுமன்றில் 3/2 அதிகமான பெரும்பான்மை கொண்டிருக்கும் தேசிய மக்கள் சக்தி அடுத்து வரும் உள்ளூராட்சி மன்ற தேர்தலிலும் மாகாண சபை தேர்தலிலும் முழு நாட்டையும் தமதாக்கிய பின்னர் தமிழர்களுக்கு எதிரான அரசியல் நகர்வை தொடங்கும் என்று தற்போதைய தமிழ் அரசியல் தலைமைகளின் பிரசார மேடைகளில் சுட்டிக்காட்டப்படுகிறது.
மேலும் தேசிய மக்கள் சக்தி என்பது மக்கள் விடுதலை முன்னணி என்றும், எனவே தமிழர்களின் அரசியல் தீர்வு விடயத்தில் அதன் கோரமுகம் மாறாது என்றும் கூறப்படுகிறது. இந்த நிலையில் நாட்டில் உள்ளூராட்சி தேர்தல் களம் சூடு பிடித்துள்ள நிலையில் அதில் வெற்றி பெற்றால் இலங்கை அரசியலில் தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தின் கோரமுகம் வெளிப்படுத்தப்படும் என்றும் அரசியல் ஆய்வாளர் ஜோதிலிங்கம் சுட்டிக்காட்டியுள்ளார். குருநாகல் பிரதேசத்தில் கவனக்குறைவாக இயக்கப்பட்ட தனியார் பேருந்தில் மோதி மோட்டார் சைக்கிளில் சென்ற தாய் காயமடைந்த நிலையில் அவரது 2 பிள்ளைகளும் உயிரிழந்துள்ளனர். இந்த விபத்தில் அனுஷா குமாரி என்ற 45 வயதான தாயார் பலத்த காயமடைந்து குருநாகல் போதனா மருத்துவமனையின் அவசர சிகிச்சை பிரிவில் சிகிச்சை பெற்று வருகின்றார். கடந்த 27ஆம் தேதி குருநாகல் கொழும்பு வீதியின் குருநாகல் மணிக்கூண்டு கோபுரத்திற்கு முன்னால் 4 வழி சந்திப்பில் அதிகாலை 4:50 மணியளவில் இந்த விபத்து சம்பவம் இடம்பெற்றுள்ளது. பிள்ளைகள் உயிரிழந்த சம்பவம் தொடர்பாக கைது செய்யப்பட்ட பேருந்தின் சாரதி குருநாகல் நீதவான் நீதிமன்றில் முன்னிலைப்படுத்தப்பட்ட நிலையில் விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளார். 55 வயதான தனியார் பேருந்தின் சாரதியான ஜெயதிலக பண்டார என்பவரே விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளார். போலீசாரின் விசாரணையில் பேருந்து அதிவேகமாகவும் பொறுப்பற்ற முறையிலும் இயக்கப்பட்டமை தெரியவந்துள்ளது. முன்னாள் ஜனாதிபதிகள் 5 பேரில் 4 பேர் தற்போது தாங்கள் பயன்படுத்தியதில் மேலதிக வாகனங்களை ஜனாதிபதி செயலகத்திடம் ஒப்படைத்துள்ளதாக ஜனாதிபதி செயலக வட்டாரங்கள் தெரிவித்துள்ளன. முன்னாள் ஜனாதிபதி சந்திரிகா பண்டாரநாயக்க குமாரதுங்கவை தவிர அனைத்து முன்னாள் ஜனாதிபதிகளும் தங்கள் மேலதிக வாகனங்களை ஜனாதிபதி செயலகத்திடம் ஒப்படைத்துள்ளதாக ஜனாதிபதி செயலகத்தின் சிரேஷ்ட ஊடக பேச்சாளர் ஒருவர் தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி செயலகத்தால் முன்னாள் ஜனாதிபதிகளுக்கு வழங்கப்பட்ட 3 வாகனங்களில் ஒன்றை திருப்பித் தருமாறு ஜனாதிபதியின் செயலாளர் செனட் நந்திக குமநாயக்க முன்னாள் ஜனாதிபதிகளுக்கு அனுப்பிய எழுத்துப்பூர்வ அறிவிப்பிற்கு அமைய இந்த வாகனங்கள் ஒப்படைக்கப்பட்டுள்ளன. ஏப்ரல் 23ஆம் தேதிக்கு முன்னர் வாகனத்தை ஜனாதிபதி செயலகத்தில் ஒப்படைக்க வேண்டும் என்று ஏப்ரல் 19ஆம் தேதி ஜனாதிபதி செயலாளர் கடிதம் அனுப்பியிருந்தார். முன்னாள் ஜனாதிபதிகளான சந்திரிகா பண்டாரநாயக்க குமாரதுங்க, மஹிந்த ராஜபக்ஷ, மைத்ரிபால சிறிசேன, கோட்டாபய ராஜபக்ஷ மற்றும் ரணில் விக்ரமசிங்க ஆகியோருக்கு இது தொடர்பில் அறிவிக்கப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. உள்ளூராட்சி மன்ற தேர்தலை முன்னிட்டு நாரகன்பட்டியில் உள்ள மோட்டார் போக்குவரத்து திணைக்களத்தின் பிரதான அலுவலகம் மே 5 மற்றும் 6 ஆகிய திகதிகளில் மூடப்பட உள்ளது. கொழும்பு 5 எல்விடிகல மாவட்டத்தில் அமைந்துள்ள மோட்டார் போக்குவரத்து திணைக்களத்தின் பிரதான அலுவலகம் உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கான வாக்களிப்பு நிலையமாக பயன்படுத்தப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன்படி தேர்தலுக்கு முந்தைய நாளான மே 5ஆம் திகதி மற்றும் தேர்தல் தினமான மே 6ஆம் திகதியும் நாரகன்பட்டியில் உள்ள மோட்டார் போக்குவரத்து திணைக்களத்தில் வழமையான பணிகள் முன்னெடுக்கப்பட மாட்டாது என்று பொதுமக்களுக்கு அறிவிக்கப்பட்டது. சிரியாவின் டமஸ்கஸ் மாகாணம் சரமான பகுதியில் சனி பிரிவினருக்கும் டூர்ஸ் மாகாணத்தை சேர்ந்தவர்களுக்கும் இடையே இடம்பெற்ற மோதலில் 13 பேர் உயிரிழந்ததாக அந்நாட்டு ஊடகங்கள் தெரிவித்துள்ளன.
சிரியாவில் அல் அசாத் தலைமையிலான அரசு கடந்த ஆண்டு டிசம்பர் மாதம் கவிழ்ந்ததை அடுத்து ஜனாதிபதியாக இருந்த அல் அசாத் ரஷ்யாவுக்கு தப்பி சென்றதை அடுத்து சிரியாவில் ஆட்சியை கைப்பற்றிய ஹயத் தஹீர் அல் ஷியாம் ஜனாதிபதியாக பதவியேற்றார். இதேவேளை சிரியாவின் முன்னாள் ஜனாதிபதி அல் அசாத் ஆதரவாளர்கள் குழுக்களாக சேர்ந்து சிரிய அரசுக்கு எதிராக கிளர்ச்சி நடவடிக்கைகளில் ஈடுபட்டு வருகின்ற நிலையில் சிரிய அரசு படைகள் மீதும் இந்த கிளர்ச்சி குழுக்கள் தாக்குதலை நடத்தி வருகின்றன. இந்த நிலையில் சிரியாவின் குறித்த பகுதியில் சன்னி பிரிவினருக்கும் டூருஸ் மதத்தை சேர்ந்தவர்களுக்கும் இடையே மோதல் இடம்பெற்றுள்ளது. இந்த மோதலில் நடந்த துப்பாக்கிச் சூட்டில் 13 பேர் உயிரிழந்துள்ளனர். இரு தரப்புக்கும் இடையான மோதலால் அந்த பகுதியில் தொடர்ந்து பதற்றமான சூழ்நிலை நிலவி வருவதாக அந்நாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன.
மீண்டும் தலைப்புச் செய்திகள். கொழும்பில் பேரணி குறித்து வெளியான அதிர்ச்சி தகவல். உள்ளூராட்சி தேர்தல் 33 வேட்பாளர்கள் அதிரடியாக கைது. தேசிய மக்கள் சக்தியின் கோரமுகம், அடுத்த நகர்வு என்ன? 6 மாதங்களில் அளப்பரிய சாதனைகளை செய்துள்ளோம், பிரதி அமைச்சர் சுனில் வடகல தெரிவிப்பு. இலங்கையில் கூட விபத்து, பிள்ளைகள் பலி, ஆபத்தான நிலையில் தாய். அநுரவின் மிரட்டலுக்கு அடிபணிந்தார்களா முன்னாள் ஜனாதிபதிகள்? வெளியான அதிர்ச்சி தகவல். மூடப்பட உள்ள போக்குவரத்து திணைக்களம். சிரியாவில் இரு குழுக்களுக்கு இடையில் மோதல், 13 பேர் உயிரிழப்பு.
இத்துடன் இந்த செய்திகள் நிறைவடைகின்றன. மேலதிக செய்திகளை தெரிந்து கொள்ள உண்மை தமிழ் தொலைக்காட்சியோடு இணைந்திருங்கள். வணக்கம்.
உலகத் தமிழர்களின் உயிர்நாதம் உண்மை தமிழ் தொலைக்காட்சி.